அரசியல் பழிவாங்குதலால் பாதுகாப்பு படையினர் அதிருப்தியில், பாதாள குழுக்கள் மீண்டும் உயிர் பெறுகின்றனர். அரசாங்கத்தின் அரசியல் பழிவாங்கல்களால் போலீஸ் உள்ளிட்ட பாதுகாப்பு படை அதிருப்தி அடைந்துள்ளன. இதனால் தேசிய பாதுகாப்பு பலவீனமடைந்து வரும் அதேவேளை பாதாள உலக குழுக்கள் மீண்டும் உயிர் பெற்று வருவதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார்.
ඒ විග්‍රහය මත පදනම්ව, ඒ වෙනස් දෘෂ්ටිමය පදනම මත පදනම්ව තමයි එන්.එම්. පෙරේරා තමන්ගේ අයවැය යෝජනා ඉදිරිපත් කළේ. එතකොට කලින් පැවති පාලනයන් ඉදිරිපත් කරපු අයවැය යෝජනාවන් වලට ප්‍රතිවිරුද්ධ ගමන් මාර්ගයක් සඳහා තමයි ඔහුගේ දර්ශනයත්, ඒ වගේම මේ ආණ්ඩුවේ දර්ශනයත්, ඒ වගේම මේ දර්ශනය මත පදනම් වෙච්ච යෝජනාවනුත් ඉදිරිපත් වුණේ.
தேசிய சுதந்திர முன்னணி அலுவலகத்தில் செவ்வாய்க்கிழமை 18ஆம் தேதி நடைபெற்ற ஊடகவியலாளர் மகாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், தற்போது நாட்டில் பல பகுதிகளிலும் தினந்தோறும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகிக் கொண்டிருக்கின்றன. மித்தெனிய பிரதேசத்தில் இரு சிறுவர்கள் உள்ளிட்ட மூவர் மீது துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இன்று நீதிமன்ற வளாகத்துக்குள்ளேயே துப்பாக்கிச் சூடு நடாத்தப்பட்டுள்ளது. தற்போது பாதாள உலக குழுவினர் உயிர் பெற்றுள்ளனர். நாளுக்கு நாள் சமூகத்தில் பாதுகாப்பற்ற தன்மை அதிகரித்து வருகிறது. போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் அடிப்படை காரணிகளின்றி இடமாற்றம் செய்யப்படுகின்றனர். இவ்வாறு ஒரே சந்தர்ப்பத்தில் 100க்கும் மேற்பட்டோர் ஒருபோதும் இடமாற்றம் செய்யப்படவில்லை. இதனால் போலீசாரும் அதிருப்திக்குள்ளாகியுள்ளனர். இதனால் தமக்குரிய பிரதேசத்தில் கடமையாற்றுவதற்கான அர்ப்பணிப்பு அவர்கள் மத்தியில் குறைவடையக்கூடும். இதேவேளை மறுபுறத்தில் இராணுவம் மற்றும் புலனாய்வு பிரிவினரை பழிவாங்கும் படலங்களும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இவை அனைத்தின் ஊடாகவும் நாட்டின் பாதுகாப்பு பலவீனமடைந்து கொண்டிருக்கின்றது. தற்போது பழைய குற்றங்களுக்காக கடற்படையினரும் கைது செய்யப்படுகின்றனர். இவ்வாறான செயற்பாடுகளால் தேசிய பாதுகாப்பை வலுப்படுத்திய குழுவினர் பலவீனப்படுத்தப்படுகின்றனர். இவர்கள் பலவீனம் அடைவதால் தான் பாதாள உலக குழுவினர் தலை தூக்குகின்றனர். இவ்வாறான நிலையில் நாளுக்கு நாள் குற்றச் செயல்கள் அதிகரிக்குமே தவிர குறைவடையாது. அவற்றை நிறுத்தக்கூடிய இயலுமை இந்த அரசாங்கத்துக்கு இல்லை. போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் மற்றும் பாதாள உலக குழுவினரை ஒழிப்பதாக கூறி ஆட்சிக்கு வந்த அரசாங்கத்துக்கு அந்த வாக்குறுதியையும் நிறைவேற்ற முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார்.